Hi guys, இது உங்கள் Wrestling king Tamil OG. இன்றைக்கி நம்ம சேனலில் எக்கச்சக்க ரெஸ்லிங் செய்திகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ரோமன் ரெயின்ஸே விலாகை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இப்போதைக்கு ஓமாஸ்க்கும் ப்ராக் லெஸ்னருக்கும் மேட்ச் வேண்டாமாங்க. Roman Reigns வராத காலகட்டத்தில் நம்ம CM Punk பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான மேட்ச் விளாட போகிறாரு. இதெல்லாம் பற்றி நம்ம வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம ரோமன் ரெயின்ஸோட விலாகை பற்றி பார்க்கலாம். அதாவது Roman Reigns பார்த்தீங்கன்னா எந்த நேரத்துக்கு சவுதி அரேபியாவுக்கு போனார், எவ்வளோ நேரம் நின்றார், அதை பற்றி வீடியோ நமக்கு கிடச்சிருக்குது. அதாவது ஜனவரி 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் ராயல் ரம்பிள் நடக்குதுன்னா மத்தியானம் 2:42க்கு தான் சவுதி அரேபியாவுக்கே Roman Reigns போயிருக்காராம். போனது மட்டும் இல்லாமல் அங்கே அவருடைய முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணா பின்னான்னு வரைஞ்சிருக்குது. தலைவன் Roman Reigns பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் முடி வெட்ட மாட்டார் போல இருக்குது. ஸோ கேஷுவலாக இருந்துட்டு போல இருக்குது. WWE பார்த்தீங்கன்னா எங்கெங்கே ஷோ நடத்துகிறோம் அப்போ தான் பார்த்தீங்கன்னா அவருடைய ப்ரைம் லுக்குக்கு வராரு. ஸோ சைடில் இருக்கிற முடியெல்லாம் வெட்டி விடுறாங்க. ஸோ Roman Reigns பார்த்தீங்கன்னா ப்ரைம் லுக்குக்கு வராரு. ஸோ எங்கெங்கே வெள்ளை முடி இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டையெல்லாம் அடிச்சு விட்றாங்க. அதுக்கப்புறமா ரோமன் ரெயின்ஸை நோக்கி அவருடைய சூப்பர் க்ளவுஸை கொண்டு கொடுக்குறாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம், Roman Reigns இந்த சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் அண்ட் பிளாக்கில் ஒரு சூப்பர் க்ளோவ் தான் யூஸ் பண்ணியிருப்பாருன்னு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ட்ரௌசர் போட்டுட்டு அதை காலில் மாட்டுவாங்கல்ல பேண்டு, அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து தனியாக போட்டுட்ருக்காரு. ஆனால் அப்படி போடும்போது எந்தெந்த நேரம் சவுதி அரேபியாவில் எங்கெங்கே இருந்தார் அப்படிங்கிறதையும் போடுறாங்க. Roman Reigns இந்த தடவை OTC அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஷர்ட் போட்டிருப்பார்ல, அது எனக்கு என்னமோ பார்க்கும்போது RKO அப்படிங்கிற ஃபார்மேட்டேஷனில் பார்க்குற மாதிரி இருந்திருக்குங்க. அதே மாதிரி ரோமன் ரெயின்ஸுக்கு ஜூஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா ஷூவாக இருக்கட்டும், அண்ட் ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 நம்பர் 2 யாரெல்லாம் வராங்க, மேட்ச் எப்படி நடந்துக்கிட்டு இருக்குது, இதெல்லாம் நம்ம Roman Reigns வந்து பேக் ஸ்டேஜில் உட்காந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்காரு. ஸோ நம்மளோட என்ட்ரி எப்போ வரும்னு. அண்ட் ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களோட என்ட்ரி, இவரை எலிமினேட் பண்ணி நீங்கள் ஃபைனலி வின் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனையும் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் இருந்து ரோமன் ரெயின்ஸ்க்கு கொடுத்துட்டு வராரு. அண்ட் ரோமன் ரெயின்ஸ்க்கான ராயல் ரம்போ டைமிங்கும் வருது. Roman Reigns ராயல் ரம்போ பங்கேற்று ஃபைனலி பார்த்தீங்கன்னா ராயல் ரம்போ வின் பண்ணி அதுக்கப்புறமா ரெசல்மேனியாவுக்கு மூவ் ஆகுறாரு. இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு விளாகாகவே WWE release பண்ணியிருக்கிறாங்க. அதாவது Roman Reigns வந்து வாரது போகிறது இதை வச்சு கூட நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் WWE பண்ணியிருக்கிறாங்க. உங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஃபைனலி பார்த்தீங்கன்னா Roman Reigns வந்து 3:27க்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்த விட்டே போயிட்டாராம். அதாவது சவுதி அரேபியா விட்டே போயிட்டாராம். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. 2:27க்கு பார்த்தீங்கன்னா Roman Reigns ஷோ எல்லாமே முடிஞ்சு 3:27க்கு ஃப்ளைட்டு பிடிச்சி அமெரிக்காவுக்கே போயிட்டாராம். அதாவது தலைவனுடைய சவுதி அரேபியா ஷெடியூல் அப்படிங்கிறது வெறும் அரை நாள் தான் போல இருக்குது, 12 மணி நேரம் தான் போல இருக்குது. 12 மணி நேரத்தில் சவுதி அரேபியா ஷோலாம் முடிச்சுட்டு திரும்பி அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. இதை நம்ம Roman Reigns பார்த்தீங்கன்னா ஒரு விளாகாகவே எடுத்திருக்காரு. இது WWEயோடைய அஃபீஷியல் யூடியூப் சேனலை ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. எனிஒன் யாராவது பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள்.
இன்றைக்கி நம்ம ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனியுடைய ரிவ்யூவை பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங் டீம் தமிழில் பார்த்தோம். அதில் நம்ம குறிப்பாக பார்க்குறது என்னென்னு கேட்டிங்கன்னா எல் கிராண்டோ அமெரிக்கானு இருக்கிற ஃபியூடு. டபிள்யூ பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரா ஸ்மாக்டவுன் இதை தாண்டிலும் ட்ரிபிள் ஏ ரெஸ்லிங் கம்பெனிலேயே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஸ்டோரியை ஒரு பெருசாக உண்டாடுறாங்க. அதில் ஒரிஜினல் எல் கிராண்டோ அமெரிக்காவுடைய ஃபுல் ஃபோக்கஸிங் பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் எல் கிராண்டோ அமெரிக்கானோ, அதாவது இப்போதைய ஒரு எல் கிராண்டோ அமெரிக்காவான இருக்கும். அதாவது original El Grande Americano Chad Gable, duplicate El Grande Americano பார்த்தீங்கன்னா லுட்விக் கேசர். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃபியூட் உருவாக்குறாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் டூப்ளிகேட்டாக இருக்கிற எல் கிராண்டோ அமெரிக்கானோ மத்தியில் பெரிய வரவேற்பும், தற்போதைய ஒரிஜினல் எல் கிராண்டோ அமெரிக்கா மேலே அந்தளவுக்கு கரிசனம் தெரிகிற மாதிரி தெரில. அது இந்த வாரம் ட்ரிபிள் ஏ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ரெஃப்ளேர் தாத்தா பார்த்தீங்கன்னா ஃபைனலி ஒருக்க மேட்ச் போட்டு அதில் டபிள்யூடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதாவது தாத்தா பார்த்தீங்கன்னா இன்றைக்கோ நாளைக்கோன்னு சொல்லிட்டு 80வது வயசை நோக்கி வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் கல்யாணம் வேறு பண்ண போகிறாரு. தாத்தா பார்த்தீங்கன்னா 9வது கல்யாணம் பண்ணி ஒரு மிகப்பெரிய சாதனையை கூட பண்ண போகிறாரு. அப்படி இருந்த ஸ்டேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா என்னடா இது 45 வயசில் ரிட்டையர்மெண்ட் ஆகுறது, 50 வயசில் ரிட்டையர்மெண்ட் ஆகுறது, 80 வயசில் சண்டை போடுறதை பற்றி கேள்விப்பட்டிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலர் தாத்தா பார்த்தீங்கன்னா டபிள்யூ வர போகிறாரு. ஆக்சுவலி இதை கேட்ட உடனே ஒரே ஒருத்தருக்கு சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு யாருமே இல்லை, நம்ம கெரியருக்கு இல்லை குந்தருக்கு தான். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சீனாவுடைய கெரியரை முடிச்சாச்சு, கோல்டுபெர்க்கோட கெரியரை முடிச்சாச்சு, ஸ்டைலோட கெரியரையும் முடிச்சாச்சு. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாலண்டரியாக நான் வந்து தலையை விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வராரு. தாத்தா வராரு, தவளை விட போகிறாருன்னு பார்த்தா குந்தர்கிட்ட அடி வாங்கி பாடையில் போயிடுவார் போல இருக்குது. ஐயா ரிஃப்ளேரு வேண்டாம், விவகாரம் வேண்டாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நாளைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னு வைங்களேன், Wrestling king Tamil சார்பாக ஷார்லட்டை கால்ட்டெல்லாம் எங்களால் பேச முடியாது. ஆக்சுவலி நீங்களே பேரம் பார்க்க வேண்டிய வயசு. ஆனால் ஷார்லட் அக்கா இப்போ உங்களுக்கு அடுத்த அம்மாவை பார்த்துட்டு இருக்காங்க. இது எங்கே போய் சொல்கிறது, எனக்கு ஒன்றுமே புரியலை. டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ரசல்மேனியாக்காக ஓபா ஃபெமிக்கும் பிராக் லெஸ்னருக்கும் ஒரு பிளான் போட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த மேட்ச் வந்து எக்ஸிக்யூட்டிவாக பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியாவில் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் இருந்தது. ஆனால் டபிள்யூ தரப்பில் பார்த்தீங்கன்னா இது அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணலையாம். அதே மாதிரி நிறைய அப்சர்வர் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஓபா ஃபெமி வந்து ஒரு NXT wrestler, அவருக்கு எத்தனை வயசு ஆயிடுச்சு, 27 வயசு ஆயிடுச்சா, அவர் இப்போ தான் மெயின் ராஸ்டருக்கு வந்திருக்கிறாரு. ஃபிசிக்கலி பிராக் லெஸ்னர் மாதிரி வரணும்னா அவர் ஒன் ஆஃப் 2 இயர்ஸ். இப்போ பிராக் லெஸ்னர் கூட நீங்கள் ரெசில்மேனியா மேட்ச் நடத்துறீங்கன்னா அதில் ஓபா ஃபெமி வின் பண்ணுற மாதிரி வைக்கிறீங்கன்னா அது எப்படி பாசிபிள் ஆகும்? இப்போ அவரை வந்து 2 வருஷம் டபிள்யூ வந்து புஷ் பண்ணணும், ஒரு டைட்டில் கொடுக்கணும், ஒரு பிரான் பிரேக்கர் 1 இயர் எப்படி காட்டினீங்க அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஹைப் கொடுக்கணும். எல்லாமே காட்டினதுக்கப்புறமா நீங்கள் பிராக் லெஸ்னர் கூட மோத வைக்கலாம். அப்படி இல்லாமல் இப்போ மோத வச்சா ஏதோ ஓமாஸ்க்கும் பிராக் லெஸ்னருக்கும் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் பிராக் கிட்ட ஓமாஸ் தோத்தாலும் சரி, ஓமாஸ் கிட்ட பிராக் தோத்தாலும் சரி, டபிள்யூ பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து 2 பேருமே ஈக்குவலாக தான் காட்டிட்டு இருந்தாங்க.
ஆனால் இப்போ அப்படி இல்லை, ஓபா ஃபெமி ஒரு பெரிய லெவலில் இருக்கிறாரு. அப்படிப்பட்ட மூமெண்ட், அதாவது அன்னைக்கு நடந்த மூமெண்ட் வரக்கூடாது. ஸோ அதனால் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பிராக் லெஸ்னருக்கும் ஓபா ஃபெமிக்குமான மேட்சை நடத்த வேண்டாம், இது ஓமாஸ்க்கும் பிராக் லெஸ்னருக்குமான ரெசல்மேனியாவில் நடந்த அந்த பொக்க மேட்ச் இருக்குல்ல, அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் கைஸ் கரெக்டு. பிராக் லெஸ்னருக்கு ஏற்ற ஒரு மேட்சை இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் கொடுத்துட்டு ஓபா ஃபெமிக்கு ஸ்டார்டிங் என்ட்ரியாக ஒரு சின்ன மேட்சாக கொடுக்கலாம். அதை விட்டுட்டு ஓப்பனிங்கே பிராக் லெஸ்னர் கூட மோதுறது அந்த அளவுக்கு சரியாக படலை. எஸ், அவர் பிளாக் பீஸ்ட் தான், பட் நான் பிராக் லெஸ்னர் அளவுக்கு வரணும்னா கண்டிப்பாக ஒரு 2 இயர் ஆச்சு அவர் தொடர்ந்து ரெஸ்லிங் பண்ணியிருக்கணும் மெயின் ராஸ்டரில். அப்போ தான் பிராகு கிட்ட வர முடியும். இல்லை எங்களுக்கு நான் ஒத்த காலில் தான் நிற்பேன், பிராகுக்கும் ஓபா ஃபெமிக்கும் ரெசல்மேனியாவில் மேட்ச் நடப்போம் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது வந்து ரசிகர்கள் மத்தியில் எப்படி முகத்தை சுளிக்க வைக்கும்னு தெரியல. ஏன்னா நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ ஓபா ஃபெமிக்கும் பிராகுக்கும் ரெசல்மேனியாவில் மேட்ச் நடக்கும் பட்சத்தில் அதில் ஓபா ஃபெமி தோத்துட்டாருன்னா என்னப்பா அவ்வளோதானா அவங்க ஜெயண்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். ஓபா ஃபெமி பிராக் லெஸ்னர் ஜெயிச்சிட்டாருன்னா இதெல்லாம் ஓவர புஷ்ஷாக தெரில, பிராக் எவ்வளோ பெரிய ஆள், அவரை இவர் வந்து வந்த உடனே தோக்கடிப்பாரா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அப்படி ரெண்டு பேருக்குள்ளே இப்போதைக்கு மேட்ச் வைக்காமல் இருந்திருந்தால் இந்த ரெண்டு பேரும் வராமல் இருக்கும். ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதை பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம போன வீடியோவில் சொல்லியிருப்போம் Roman Reigns leave for the WWE அந்த 1 மந்த், அதாவது பிப்ரவரி மந்த் முழுக்க Roman Reigns இருக்க மாட்டார். ஆனால் ஏப்ரல் மந்தில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து ரோமனுக்கும் சிஎம் பங்குக்குமான ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் மேட்சை அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதனால் வரைக்கும் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 1 மந்த் வந்து சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா அன்னதர் ஸ்டோரி லைனில் இன்வால்வ்மெண்ட் ஆக போகிறாராம். அதனால் Roman Reigns பார்த்தீங்கன்னா அவையாக இருக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. அதாவது பிப்ரவரி மந்தில் டபிள்யூ பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கும் ரோமன் ரெயின்ஸ்க்குமான ஸ்டோரியை கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு சிஎம் பாங்குடைய ஹோம் டவுன் ஹீரோனிங்க கொண்டு போகிறாங்களாம். சிஎம் பாங்குடைய ஹோம் டவுனான சிக்காகோவில் தான் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து எலிமினேஷன் சேம்பர் நடத்த போகிறாங்க. எலிமினேஷன் சேம்பர் வெற்றி பெறவங்க கோடி ரோட்ஸ் கூட தான் ரெசல்மேனியாவில் மோத போகிறாங்க. சாரி drew McIntyre கூட மோத போகிறாங்க. இன்னும் கோடி சாம்பியனே நினச்சிட்டு இருக்கேன். சரி, இப்போ அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது சிஎம் பாங்க் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை கண்டிப்பாக அவருடைய ஹோம் டவுனில் டிஃபெண்ட் பண்ணி ஆகணும். டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பிளான் போட்டு வச்சிருக்க என்னதுன்னா, ஃபின் பேலருக்கும் நம்ம சிஎம் பாங்குக்கும் ஒரு மிகப்பெரிய மேட்சை எலிமினேஷன் சேம்பரில் நடத்த போகிறாங்களாம். ஆக்சுவலி இதுக்கான ஸ்டோரியை எப்படி டெவலப் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஃபின் பேலருக்கும் சிஎம் பாங்குக்கும் ஒரு மண்டே நைட்டால் நம்ம ஃபின் பேலருடைய ஹோம் டவுனில் நடந்திருக்கும். என்னுடைய ஹோம் டவுனில் எனக்கு ஒரு மேட்ச் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஃபின் பேலர் கேட்டிருப்பார். அதில் ஃபின் பேலருடைய ஹோம் டவுன்லேயே சிஎம் பாங்க் அவரை பீட் பண்ணி தோற்கடிச்சிருப்பார். இப்போது மீண்டும் வந்து எப்படி ஒரு வாய்ப்பு கேட்க போகிறாருன்னா, என்னுடைய ஹோம் டவுனில் நீ என்னை பீட் பண்ணிட்ட, நான் உன்னுடைய ஹோம் டவுனில் உன்னை பீட் பண்ண போகிறேன், ஸோ சிக்காகோவில் நான் உன்னை பீட் பண்ண போகிறேன், எனக்கு ஒரு மேட்ச் தான் அப்படிங்கிற மாதிரி ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கேட்பாராம். அதன் அடிப்படையில் சிக்காகோவில் பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்குக்கும் ஃபின் பேலருக்கும் world heavy weight championship match நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாக்கு முன்னாடியே சிஎம் பாங்குக்கும் ஃபின் பேலருக்கும் ஒரு அகைன் ஒரு மேட்ச் வைக்க போகிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் தான் பிடிச்ச லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.